காவேரி இம்மை என்று எடுத்துக்கொண்டால் இந்த தமிழ் தேசத்துடைய இயற்கை வளத்திற்கு முதல் காரணமாக இருப்பது காவேரி தான். இந்த காவேரி இங்கே வர க காரணம் யார்? பிள்ளையார் தானே. அவர் காக்கா உருவத்தில் கொடகுக்கு போய் அகஸ்தியருடைய கமண்டலுவை கவிழ்த்து விட்டதால் தானே காவேரி உண்டாயிற்று. அவருடைய சம்பந்தத்தால் இம்மைக்கு பயிர் பச்சையும் உயிருக்கு ஜீவ ஆதாரமான தீர்த்தமும் நமக்கு தருகின்றாள் அவள். அதோடு நிற்காமல் காவேரி மறுமைக்கும் பரோபகாரம் பண்ணுகிறாள். எப்படி எனில், ரிவர் வேலி சிவிலைசேஷன் என்கின்றபடி ஒரு பெரிய நதியை ஒட்டி கரைகளில்தான் கஷ்டமில்லாமல் வயிற்றுக்கு கிடைத்து விடுவதால் ஜனங்கள் விச்ராந்தியாக உயர்ந்த சிந்தனைகளில் ஈடுபட்டு ஒரு பெரிய நாகரிகத்தை உண்டாக்குகின்றார்கள். அந்த வசதி அதனால்தான் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி நம்முடைய கலாச்சாரம் உன்னதமாக காரணமாக இருந்தவள் காவிரி. அவளை பாய விட்டவர் விக்னேஸ்வரர் தான். நம்முடைய தேசத்தின் ஆத்மீக பாரம்பரிய விசேஷத்தினால் இங்கே ஒரு கலாச்சாரம் உண்டாகி இருக்கிறது என்றால் அது ஏதோ கண்ணுக்கு காதுக்கு மட்டும் சிற்பம், சித்திரம், நாட்டியம், கானம் என்று முடிந்து போகாமல் இவற்றின் வழியாக ஆத்மாவை உயர்த்தி கடைத்தேற்றுவதாகவே இருக்கும். இங்கேதான் விக்னேஸ்வரர் நம்முடைய மறுமைக்கும் பரோபகாரம் பண்ணுவது. நம்முடைய சிற்பம், சித்திரம், ஆடல், பாடல் முதலான கலைகளிலும் சயின்ஸிலும் கூடத்தான் அர்ப்பணமாக இருப்பது எல்லாமே கோவில்களில்தானே. அப்படிப்பட்ட கோயில்கள் தமிழ்நாட்டில் இருப்பது போல் வேறு ஒரு நாட்டிலும் இல்லை. தமிழ்நாட்டிலும் பெருவாரியான கோவில்கள் காவேரியின் கரையை தொட்டு கொண்டிருக்கும் பிரதேசத்தில்தான் இருக்கின்றன. குறிப்பாக சோநாடு எனும் சோழ நாட்டில்தான் அவை அதிகமாக உள்ளன. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவர் தேவாரம் பாடிய கஷேத்திரங்களை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்று கூறுவர். அப்படி மொத்தம் இருநூற்றி எழுபத்தி நாலு ஸ்தலங்கள். அதில் கிட்டத்தட்ட முக்கால்வாசி, அதாவது நூற்றி தொண்ணூறு ஸ்தலங்கள் சோழ நாட்டில் காவிரியின் வடக்கு தெற்கு கரைகளில்தான் இருக்கின்றன. ஆழ்வார்கள் பெருமாளின் மேல் திவ்ய பிரபந்தம் பாடிய கஷேத்திரங்களை திவ்ய தேசம் என்பார்கள். அப்படி நூற்றி எட்டு தலங்கள் உள்ளன. அவற்றில் சைவ கஷேத்திரங்கள் அளவுக்கு சோழ நாட்டில் இல்லாவிட்டாலும் அந்த காலத்தில் சோழ நாடு, பாண்டிய நாடு, மலைநாடு, அதாவது மலையாளம் என்கின்ற சேரநாடு, தொண்டை நாடு, நடுநாடு, வடநாடு என்று பிரிந்திருந்ததில் மற்ற எந்த நாட்டையும் விட மிக அதிகமான சோழ நாட்டில்தான் இருக்கின்றன. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நாற்பது திவ்ய தேசங்கள் காவிரியின் வடகரையிலும் தென்கரையிலும் உள்ளன. Thanks for.